சீனா செல்ல வேண்டாம், தைவான் அரசாங்கம் எச்சரிக்கை. பாகிஸ்தானில் வெயிலுக்கு பலி எண்ணிக்கை ஐநூற்றி ஐம்பதை தாண்டியது. ஆன்லைன் ஷாப்பிங், சீனாவில் நகரங்களை மிஞ்சிய கிராமங்கள். நேட்டோ மாநாடு, Israel உயரதிகாரிக்கு அழைப்பு விடுத்த அமெரிக்கா. நேபாளம் நிலச்சரிவு, குழந்தைகள் உட்பட ஒன்பது பேர் பலி. ஜெர்மனியில் வேலைவாய்ப்பின்மை அதிகரிப்பு. தொடரும் Israel hamas போர், இரண்டாவது முறையாக தடை விதித்துள்ள ஐரோப்பிய ஒன்றியம். பிரான்ஸ் தேர்தல், புலம்பெயர்ந்தோருக்கு ஏற்பட்டுள்ள நெருக்கடி. புதின் வடகொரிய அதிபருக்கு பரிசளித்த காரில் தென்கொரிய பாகங்கள், வெடித்தது சர்ச்சை. நேபாள நாட்டில் பருவமழை தொடங்கியதிலிருந்து அங்கு கனமழை பெய்து வருகிறது. இதன் தொடர்ச்சியாக நிலச்சரிவுகளும் ஏற்பட்டு வருகின்றன. கனமழை மற்றும் மின்னல் தாக்குதலும் ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கனமழை மற்றும் நிலச்சரிவுகளில் சிக்கி ஒன்பது பேர் பலியாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதில் மூன்று குழந்தைகளும் அடங்குவதாகவும் மேலும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் நிலச்சரிவில் பலியானது அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. கனமழையால் ஏற்படும் நிலச்சரிவுகளால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை மற்றும் சுற்றுச்சூழலுக்கு பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுகிறது. நேபாளத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி ஒன்பது பேர் உயிரிழந்திருக்கின்றனர் என்றும் பல லட்சம் பேர் பருவ காலத்தின் போது ஏற்படும் மழை தொடர்பான சம்பவங்களால் பாதிக்கப்படுகின்றனர் என தேசிய பேரிடர் மேலாண் கழகம் தெரிவித்திருக்கின்றது. பிரான்சில் தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் புலம்பெயர்ந்தோருக்கு இந்த விடயம் கடும் நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கின்றது. பிரான்ஸ் அதிபர் இம்மானுவேல் மேக்ரோன் நாடாளுமன்றத்தை கலைத்துவிட்டு தேர்தலை அறிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் அனைத்துமே புலம்பெயர்தலுக்கு எதிரான கொள்கைகளை கொண்ட வலதுசாரி கட்சியான நேஷனல் ராலி கட்சி பெரும் வெற்றியை பெறும் என்றே குறிப்பிடுகின்றன. ஆகவே பிரான்சில் வாழும் புலம்பெயர்ந்தோர், இஸ்லாமியர்கள் முதலானோர் கவலையிலும் பதற்றத்திலும் உள்ளதாக கூறப்படுகிறது. பிரான்ஸ் நாட்டின் குடியுரிமை மற்றும் நகர மேம்பாட்டு செயலாளர் பொறுப்பு வகிக்கும் சப்ரினா பிரான்சில் இன்று வலதுசாரியினருக்கு இருக்கும் இதே ஆதரவு நமது பெற்றோர் பிரான்சுக்கு புலம்பெயர்ந்த போது இருந்திருந்தால் நாம் எல்லாம் பிரான்ஸ் குடிமக்களாக ஆகியிருக்கவே முடியாது என்று குறிப்பிட்டுள்ளார். சப்ரினா மார்செல்லே நகரில் தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வந்தபோது அவர் சந்தித்த அந்நகர மக்களின் பலரும் இதே கருத்தையே தெரிவித்திருக்கின்றனர். தேர்தல் ஆரம்பிக்கும் முன்னரே தேர்தல் முடிவுகள் குறித்து மக்கள் கவலைப்பட ஆரம்பித்துள்ளார்கள் என தெரிய வருகின்றது.
நேட்டோ மாநாடு அடுத்த மாதம் ஒன்பதாம் திகதியிலிருந்து பதினோராம் திகதி வரை அமெரிக்காவின் வாஷிங்டன் நகரில் நடக்க இருக்கிறது. இதில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கலந்து கொள்கின்றார். நேட்டோ அமைப்பின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவாக இந்த மாநாடு காணப்படுகிறது. இதனால் அமெரிக்கா Israel நாட்டின் வெளியுறவுத்துறை மந்திரி கட்சுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறது. அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை மந்திரி ஆண்டனி பிளிங்கன் பிட்ஸுக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார். Israel ஐ தொடர்ந்து பல அரபு நாடுகளுக்கும் அமெரிக்கா அழைப்பு விடுத்திருக்கின்றது. அமெரிக்கா, இங்கிலாந்து, ஜெர்மனி, பிரான்ஸ் உட்பட முப்பத்தி இரண்டு நாடுகள் நேட்டோவில் உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் நேட்டோவில் இணைய விரும்பியதால் ரஷ்யா அந்த நாடு மீது படையெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பிய நாடுகளில் ஒன்றான ஜெர்மனியில் வேலைவாய்ப்பின்மை கடந்த மே மாதம் ஐந்து புள்ளி ஒன்பது சதவீதமாக இருந்த நிலையில் ஜூன் மாதம் அது ஆறு சதவீதமாக அதிகரித்திருக்கின்றது. ஜெர்மனியின் மத்திய வேலைவாய்ப்பு ஏஜென்சி இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றது. ஜூன் மாதத்தில் வேலைவாய்ப்பின்மை எண்ணிக்கை பதினைந்தாயிரமாக உயரும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பத்தொன்பதாயிரமாக அதிகரித்திருக்கின்றது. மே மாத நிலவரப்படி ஜெர்மனியில் இரண்டு புள்ளி ஏழு ரெண்டு ரெண்டு மில்லியன் பேர் வேலைவாய்ப்பு இல்லாமல் இருந்தனர். இதன் எண்ணிக்கை ஜூன் மாதம் இரண்டு புள்ளி ஏழு ரெண்டு ஆறு மில்லியனாக உயர்ந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சீனாவின் கட்டுப்பாட்டிலிருந்து தைவான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தனிநாடாக பிரிந்தது. ஆனால் சமீப காலமாக தைவானை மீண்டும் தன்னுடன் இணைத்து கொள்ள சீனா துடித்து வருகிறது. மேலும் தைவானுடன் வேறு எந்த நாடுகளும் தூதரக உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது எனவும் சீனா எச்சரிக்கை விடுத்து வருகிறது. இதற்கிடையே தைவான் எல்லையில் போர் விமானங்கள் மற்றும் கப்பலை அனுப்பி சீனா பதற்றத்தை ஏற்படுத்தி வருகிறது. மேலும் தைவான் ஜனநாயகத்தை ஆதரித்து வருபவர்களை தூக்கிலிடுமாறு வலியுறுத்தி இருப்பதாக கூறப்படுகிறது. இதையடுத்து சீனா மற்றும் அதன் தன்னாட்சி பிராந்தியங்களான ஹாங்காங், மக்காவோ ஆகிய பகுதிகளுக்கு செல்வதை தவிர்க்கும்படி தைவான் நாட்டினருக்கு அரசாங்கம் அறிவுறுத்தியிருக்கின்றது. தைவான் நாட்டைச் சேர்ந்த லட்சக்கணக்கானோர் சீனாவில் வசித்து வருகின்றனர். எனவே இரு நாடுகளிடையே தினமும் நேரடி விமானங்கள் இயக்கப்படுகின்றன. இந்த நிலையில் தைவான் அரசின் இந்த அறிவிப்பு அங்குள்ள மக்களுக்கு ஒருவித அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. சீனாவின் ஆன்லைன் நுகர்வு பற்றிய நீல புத்தகம் சமீபத்தில் அதிகாரப்பூர்வ தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. அதில் கிராமப்புறங்களில் உள்ள சீன நெட்டிசன்களில் எழுபத்தி ஆறு புள்ளி ஏழு சதவீதம் பேர் ஆன்லைனில் ஷாப்பிங் செய்கிறார்கள் என கூறப்பட்டிருக்கின்றது. கிராமப்புறங்களில் உள்ள நெட்டிசன்கள் குறுகிய பிளாட்ஃபார்ம்களில் ஷாப்பிங் செய்ய விரும்புகிறார்கள். அத்தகைய தளங்களில் ஷாப்பிங் செய்யும் நெட்டிசன்களின் விகிதம் நகரப்புறங்களுடன் ஒப்பிடுகையில் கிராமப்புறங்களில் ஒரு புள்ளி இரண்டு சதவீதம் புள்ளிகள் அதிகம் என்று தகவல்கள் தொழில்நுட்ப அமைச்சகத்தின் கீழுள்ள சீன இன்டர்நெட் நெட்வொர்க் தகவல் மையம் நீல புத்தகம் தெரிவித்திருக்கின்றது.
சீனாவில் தொண்ணூறு மில்லியன் மக்கள் ஆன்லைனில் ஷாப்பிங் செய்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மற்றும் இரண்டாயிரம்களில் பிறந்த தொண்ணூறுகளுக்கு பிந்தைய மற்றும் இரண்டாயிரங்களுக்கு பிந்தைய தலைமுறைகளில் தொண்ணூற்றி ஐந்து புள்ளி ஒரு சதவீதம் மற்றும் எண்பத்தி எட்டு புள்ளி ஐந்து சதவீதம் பேர் ஆன்லைன் ஷாப்பிங் செய்திருக்கிறார்கள். சீனாவில் எண்பத்தி ஐந்து புள்ளி நான்கு சதவீத பெண்கள் ஆன்லைனில் ஷாப்பிங் செய்கிறார்கள். இது நாட்டின் ஆன்லைன் நுகர்வோரில் முக்கியமானதாக உள்ளது என்று நீல புத்தகத்தில் கூறப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இறுதியில் கிட்டத்தட்ட முன்னூறு மில்லியனை எட்டிய அறுபது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுடைய மக்கள் தொகையில் அறுபத்தி ஒன்பது புள்ளி எட்டு சதவீதம் பேர் ஷாப்பிங்கிற்காக ஆன்லைன் தளங்களை பயன்படுத்துகின்றனர். குறிப்பாக உடல்நலம் மற்றும் மருந்துகள், கலாச்சாரம், சுற்றுலா மற்றும் பிற பொழுதுபோக்கிற்காக பயன்படுத்துகின்றனர் என அந்த ஆய்வு தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானில் கடந்த ஆறு நாட்களில் வெயிலுக்கு பலியானோர் எண்ணிக்கை ஐநூற்றி ஐம்பதை தாண்டி இருக்கின்றது. இதனால் அங்குள்ள சிந்து மாகாணத்தில் சுகாதார அவசர நிலை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. பாகிஸ்தானில் கடந்த சில நாட்களாக கடுமையான வெப்ப அலை வீசி வருகின்றது. குறிப்பாக அங்குள்ள சிந்து மாகாணத்தில் ஐம்பது டிகிரி செல்சியஸை தாண்டி வெயில் கொளுத்தி வருகிறது. இது கடந்த பத்து ஆண்டுகளில் இல்லாத அதிகபட்ச வெயில் அளவு என தெரிவிக்கப்படுகிறது. எனவே பொதுமக்கள் தேவையின்றி வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் என அரசாங்கம் அறிவுறுத்தியிருக்கின்றது. அதே சமயம் அடிக்கடி மின்வெட்டு ஏற்படுவதால் மக்கள் சொல்லென்னா துயரத்தை அனுபவித்து வருகின்றனர். இதற்கிடையே அதிக வெயில் காரணமாக பலருக்கு நீரிழப்பு, காய்ச்சல், மூச்சு திணறல் போன்றவை ஏற்படுகின்றன. குறிப்பாக முதியவர்கள் இதில் பெருமளவில் பாதிக்கப்படுகின்றனர். எனவே அவர்கள் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகின்றனர். அவர்களில் சிகிச்சை பலனின்றி ஐநூற்றி அறுபத்தி எட்டு பேர் கடந்த ஆறு நாட்களில் பலியாகி இருக்கின்றனர். மேலும் பலர் சிகிச்சை பெற்று வருவதால் பலி எண்ணிக்கை உயரும் என அஞ்சப்படுகிறது. இதையடுத்து சிந்து மாகாணத்தில் சுகாதார அவசர நிலை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் சுகாதாரத்துறை ஊழியர்களுக்கு வழங்கப்பட்ட விடுப்பை அரசாங்கம் ரத்து செய்திருக்கின்றது. மேலும் வெயிலால் அதிகம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இராணுவம் தற்காலிக சிறப்பு மருத்துவ முகாம்களையும் அமைத்து நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்து வருகிறது. ரஷ்யாவுக்கும் வடகொரியாவுக்கும் இடையிலான உறவு நாளுக்கு நாள் வலுவடைந்து கொண்டே வருகிறது. மேற்கு நாடுகளுக்கு பரம எதிரிகளாக விளங்கும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் மற்றும் வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் தங்களது நாடுகளுக்கிடையில் பரஸ்பர உறவை நிலைநாட்ட முயற்சி செய்து வருகின்றனர். உக்ரைன் போரில் ரஷ்யாவுக்கு ஆதரவாக ஆயுதங்களை அனுப்பும் அளவுக்கு இந்த புதிய உறவு வலுப்பெற்றிருக்கின்றது. இருபத்தி நான்கு ஆண்டுகள் கழித்து கடந்த ஜூன் பத்தொன்பதாம் தேதி இரண்டாவது முறையாக ரஷ்ய அதிபர் புதின் வடகொரியாவுக்கு அரசு முறை பயணம் மேற்கொண்டார். வடகொரிய தலைநகர் பியாங்யாங்கில் கிம் ஜாங் உன்னை சந்தித்து அவருக்கு ரஷ்ய தயாரிப்பான அவுரஸ் லிமௌசைன் என்ற சொகுசு காரை பரிசளித்தார் புதின். மேலும் இருவரும் அந்த காரில் சிறிது தூரம் பயணம் மேற்கொண்டனர். கிம் ஜாங் உன் அருகில் அமர்ந்திருக்க புதின் சொகுசு காரை ஓட்டி காட்டினார். பின்னர் கிம் ஜாங் உன் காரை ஆர்வமாக ஓட்டி பார்த்தார். இந்த வீடியோ இணையதளத்தில் தீயாக பரவி வருகிறது. இந்த நிலையில் புதின் பரிசளித்த அவுரஸ் லிமௌசைன் கார் குறித்த சர்ச்சைக்குரிய உண்மை ஒன்று தற்போது வெளியாக இருக்கின்றது.
அதாவது அவுரஸ் லிமோசைன் கார்கள் அவுரஸ் மோட்டார்ஸ் என்ற ரஷ்ய நிறுவனம் தயாரித்து வரும் நிலையில் கார் தயாரிப்பிற்கான உதிரி பாகங்களை அந்நிறுவனம் தென்கொரியா, சீனா, இந்தியா, துருக்கி, இத்தாலி என பல்வேறு நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்வதாக ராய்டர்ஸ் நிறுவனம் கண்டறிந்திருக்கின்றது. வடகொரியாவும் தென்கொரியாவும் பரம எதிரிகளாக இருந்து வருவது அனைவரும் அறிந்த விடயமே. அப்படி இருக்க வடகொரிய அதிபருக்கு தென்கொரிய உதிரி பாகங்களை கொண்ட காரை புதின் பரிசளித்திருப்பது சர்ச்சையை கிளப்பியிருக்கின்றது. hamas படைகளுக்கு நிதியுதவி அளிக்கும் பல்வேறு நிறுவனங்கள் மற்றும் தனிப்பட்ட நபர்கள் தொடர்பில் சொத்துக்கள் முடக்கம், விசா தடைகளை ஐரோப்பிய ஒன்றியம் அறிவித்திருக்கின்றது. Israel hamas தாக்குதலானது அக்டோபர் ஏழாம் தேதி ஆரம்பித்து இன்று வரை தொடர்ந்து வருகிறது. இதனைத் தொடர்ந்து hamas படைகள் தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றியம் தடைகள் விதிப்பது இது இரண்டாவது முறையாகும். இதுவரை பன்னிரண்டு தனிநபர்கள் மற்றும் மூன்று நிறுவனங்களுக்கு எதிராக ஐரோப்பிய ஒன்றியம் hamas தொடர்பில் நடவடிக்கை எடுத்திருக்கின்றது. தற்போது ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்த ஒரு நிறுவனம் மற்றும் சூடான் நாட்டைச் சேர்ந்த இரண்டு நிறுவனங்களுக்கு தடை விதித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளதுடன் ஈரானிய மூத்த அதிகாரி ஒருவர் மீதும் தடை விதித்திருக்கின்றது. மேலும் hamas படைகளின் முதன்மை அதிகாரிகளில் ஒருவரான மாஹெர் ரபே ஒபைட் மீதும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தெற்கு Israel எல்லையில் hamas படைகள் அக்டோபர் ஏழாம் தேதி முன்னெடுத்த தாக்குதலில் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஐந்து பேர் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் பணைய கைதிகளாக பலரையும் பிடித்துச் சென்றதாகவும் இதில் தற்பொழுது நூற்றி பதினாறு பேர் காசாவில் சிக்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நாற்பத்தி இரண்டு பேர்கள் Israel தாக்குதலில் கொல்லப்பட்டதாக hamas படைகள் தெரிவித்துள்ளது. hamas படைகளின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பதாக கூறி காசாவில் Israel கொடூர தாக்குதலை நடத்தியதில் இதுவரை முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இதில் பதினான்காயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் சிறு குழந்தைகள் என தெரிவிக்கப்படுகிறது. இதனிடையே இருபத்தி ஏழு ஐரோப்பிய நாடுகளும் காசா போர் தொடர்பில் ஒருமித்த கருத்துக்கு வர இதுவரை போராடி வருவதாகவே தெரிவிக்கப்படுகிறது.